வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன வேலை நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க போய் முருங்கைக்கீரை எடுக்க போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா அத்தை வந்துட்டாங்க ஊர்லேருந்து, நேற்று நைட்டு வந்தாங்க. மல்லா, அத்தை, ஜெமி எல்லாரும். சரி சமைக்க போகிறேன் அப்படின்னாங்க. போய் முருங்கைக்கீரை எடுத்து கொடுத்துட்டா அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க. புது மருந்தை தான் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. என்ன ஒன்று, அந்த மருந்து கொஞ்சம் டயர்டாகுதுன்னு சொன்னாங்க. சரி ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாலும் எடுக்க மாட்டுறாங்க. ஐயோ நான் அப்படியே படுத்துகிட்டே இருக்க ஒரு மாதிரி இருக்குதுமா, நான் சும்மா சின்ன சின்ன வேலை தானே சமைக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்களுக்கு அந்த சமைக்கிறதுனா ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். அதனால சரி சமைங்கன்னு சொல்லிட்டேன். சரி நான் இப்போ எடுக்க போகிறேன் கீரை. அதை பாருங்கள், நல்ல கீரை இருக்குது இந்த மரத்தில். நம்ம வழக்கமாக ஆனால் பார்த்து எடுக்கணும். பூ ஏதாவது வந்துருக்குதாங்க. போன வாட்டி வந்த பூ வந்து அப்படியே இதுவாயிடுச்சு, காய் வரல. அது எதனாலன்னு தெரில. ஆனால் பின்னாடி ஒரு மரம் இருக்குது, அதில் நல்லா பூ வந்துருக்குது. களை உடஞ்சிட போகுது. இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல் சாம்பார் செய்ய போகிறாங்க. நல்ல முருங்கைக்காய் வாங்கி கொடுத்தேன் அன்னைக்கு. நான் மாத்தளைக்கு போனேன் டவுனுக்கு, நல்ல முருங்கைக்காய் வாங்கி கொடுத்தேன். அதனால அதையும் எடுத்துட்டு கீரை பொரியலை செஞ்சுட்டா. இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த உள்ளுக்கு போய் பார்ப்போமா, அதுல புது கீரை கொஞ்சம் வந்துருந்துச்சு. வாங்க இங்க பாத்தீங்களா, இது ஒரு கொடம்புளி.
இந்த கொரக்கா காய்ச்சிருக்கு பாரு, கொடம்புளி பழுத்துருக்கு பாருங்க.
ஆ இது இது இங்க பாருங்க, இது வந்து வேற ஷேப்ல இருக்கும். இங்க பாருங்க, இதுக்கு வந்து வேற ஷேப். அன்னைக்கு நம்ம பார்த்தது வேற, இது வேற. இது வரி வரியா இருக்கும். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணுது இதுல வர்றதுக்கு. கொடம்புளி காய் வந்திருக்குது.
இப்போ இந்த மரத்துல இருந்து பார்த்தா இங்கே பாரு, இங்கே மரத்து இங்கே பாரு, இந்த மரத்துல இருந்து வர லிக்விட் எப்படி இருக்குது இப்போ.
மஞ்சளா வருது பால், புளினால போல. ஏன் கம்மா இது? இந்த பாருங்க, இங்க பாருங்களேன் கம் மாதிரி.
ம் ம் ம்
இங்க பாருங்க புது புது அன்னைக்கு வெட்டி விட்டோம்,
உடஞ்சிருச்சு, வெட்டல உடஞ்சிருச்சு. இந்த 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 இது உடஞ்சி விழுந்துருச்சு இது.
உடஞ்சி இதுல இருந்து இப்போ வளருது. சரி வாங்க அதுல போய் கீரையை பார்த்துட்டு. நானும் ரொம்ப நாளா இது ஆரஞ்சு மரம், இதுல வந்து உரம் போட்டு பார்த்துட்டோம். அந்த மருந்து கொஞ்சம் அடிச்சு பார்ப்போமா, பழம் ப வரவே மாட்டேங்குது ஆரஞ்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி இதுல நல்லா இருக்குது கீரை, எடுப்போம். கொடி வெட்டி விட்டுருக்குறாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் கொடி சுத்துறது தான் வேலைங்க.
போதும் இல்லை?
கீரை நிறைய சாப்பிடணும். கொஞ்சம் உங்களுக்கு சூப்புக்கும் போடணும். நான் இன்னையிலேருந்து கேன்சல் பண்ணுறேன் சூப்பை, டயட் மாறுறேன். ஏன்னா மூணு ஒரு வாரமாக சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு வந்து டயர்டாக ஆகுது ஒரு மாதிரி. ஏன்னா சூப்பை வந்து அரைச்சி குடிக்கும் போது நல்லா இருந்தது, அதை தண்ணி குடிக்க வெறும் தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன், டயர்டாயிடுச்சு. நேற்றெல்லாம் என்னால் முடியல. அதனால இன்னையிலேருந்து கொஞ்சமாக சோறு, கீரை, காய்கறி சாப்பிட போகிறேன். கீரை எடுத்தாச்சு. ஒரே ஒரு குடம்புளி கிடச்சிது புது.
அது மற்றதுக்கு இதுக்கு வித்தியாசம் காட்டும். இந்த ஆமாம், அதில் ஆனால் காயே இல்லை.
அதில் முடியுது அறுவடை, இதில் ஆரம்பிக்குது.
அதில் வித்தியாசத்தை காட்டும்.
வாங்க, இது வித்தியாசம் காட்டு.
அதான் இங்கே எவ்வளோ கீழே கொட்டி கிடக்குது பாரு. ஐயோ, இங்கே பாரு,
ம்
இது பறிக்க இது எவ்வளோ கொட்டி கிடக்குது பாரு கீழே. இது இந்த இந்த காய் பாரு வித்தியாசம்.
ஆ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம். மரத்துல இருந்து எடுத்து காட்டுறேன். இருங்க, இது பறிக்கிறேன். இந்த
வேறு இது இங்கே வைக்காத பெரிய காய் ஒன்று இருக்கு.
எடுத்துக்காங்க, காற்று சறுக்க போகுது. இங்கே பாருங்க, இது வந்து நீட்டமா கோடு கோடா இருக்குது. இது எப்படி இருக்குது பாருங்க. இதோட ஷேப் இதுவும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இது அகலமா இருக்குது. வெயில் அடிக்குது கொஞ்சம், எப்படி நகர்ந்து வந்துடுறேன். இங்க பாருங்க, இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்கு,
நீட்டமாக இருக்குது, உருண்டையாக இருக்குது.
உருண்டையா இருக்குது.
சாக்கி சாப்பிட்டு முடிச்சிடுச்சு. அதனால் டாய்லெட் போகிறதுக்காக வெளியே திறந்து விட்டோம். அது பார்த்திங்கன்னா விளையாடிட்டுருக்குது. ஓடி போய் சிப்பியும் திறந்து விடுங்கன்னு கேட்குது.
ஒரு ஒருத்தரா தான் நாங்கள் திறந்து விடுவோம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தா விளையாடிட்டு இருப்பாங்க. டாய்லெட் போறதுக்காக தான். மாமா சாக்கி சாக்கி டாய்லெட். இன்னும் ஒரே ஃப்ரெண்ட்ஸு தான் ரெண்டு பேரும். நாங்கள் கீரையை க்ளீன் பண்ணிடுவோம். பாருங்க, அத்தை வந்துட்டாங்க ஊர்லேருந்து.
ஆ.
ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சிட்டு மல்லாம் வந்துட்டான்.
ம். மல்லா தான் எனக்கு பாடி கார்டு.
ஆமாம், அதுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல.
மல்லாவும் ஜெமியும் தான் எனக்கு பாடி கார்டு.
ப்ரெஷர் சுகர்லாம் சுகர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம் சரி. ஆமாம், மருந்தெல்லாம் மருந்தெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க.
ம்
கொஞ்சம் சுகர் எல்லாம் இருந்துச்சு நிறைய, இப்போ குறைஞ்சிருச்சு.
ம்
ஆனால்
ம்
இப்போ குறைஞ்சிருச்சு.
ஐஸ்கிரீம் டூரியன்லாம் சாப்பிட்டு நல்லா சுகர் ஏற்றி ஏற்றி இருக்கு.
அங்க போய் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்குறாங்க. நாங்க எங்க கட்டுப்பாடா வச்சோம், அங்க போய் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்குறாங்க.
ஆமாம், பாவ பாவ கதை பாடி அங்கே போனால் அங்கே எதுவும் தர மாட்டாங்க எங்களுக்கு, அங்கே எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லி.
அது அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ம்
நாம வந்து குடுக்க வாங்கினா நம்ம வாங்கலாம், ஆனா குடுக்க கூடாதுல்ல. சுகர் பயங்கரமா ஏறிச்சுன்னா கஷ்டம்.
போன போனேன் எங்கள் நாத்தனார் பொண்ணு உடனே உங்களுக்கு இது பிடிக்குமே அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டான்.
ம் ம்
ம்
அதனால எனக்கும் அது டெம்டேஷன் வந்துருச்சு, சாப்பிட்டுட்டேன்.
ம் சரி, என்ன பண்றது?
சரி சரி, இனிமே சாப்பிட மாட்டேன் தானே.
எங்க எங்க ஜெமி எங்க?
ஜெமி வர வர இன்னைக்கு எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கரண்ட் இல்லை.
ஜமீன்தார்
ஜெமி வா.
ஜிமிக்ஸ்.
ஜெமி பாருங்களேன், நல்லா பண்ணு மாதிரி வீங்கி வந்திருக்குது. நாங்க வந்து இப்போ இன்னைக்கு பாருங்க, கரண்ட் இல்லாம நாங்க இருட்டுல இருக்கிறோம்.
நான் நல்லது நல்லதா புரிஞ்சுக்கிட்டு
அஞ்சு மணிக்கு தான் வரோம். மழை வர வரோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
மழை
மெயின்டெனன்ஸ். ஏய், நீ மழை எவ்வளோன்னு பார்த்தியா? நேற்று நேற்று பெரிய மழை, அப்போ செக் பண்ணிடணும்.
மழை பார்க்கல இன்னைக்கு. அதாவது நம்ம நெட்டெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, ஒய்ஃபை வேலை செய்யாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இப்ப நே முந்தா நேற்று மழையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
முந்தா நேற்று மழைனா மூணு மணிக்கு வந்துச்சு வேலை முடியும் போது.
ம்
அதுக்கப்புறம் அப்படியே நல்லா மழை இருந்துச்சு.
சா சம முப்பத்தொரு மில்லி மீட்டர்னா சூப்பர் பிரைட் அது.
ஆனால் ஒரு மாதிரி அனலா இருந்துச்சு மழை வந்தோடனே, அவ்வளோ சூடு.
ஏன் ரெண்டு ரெண்டரை வாரமா ஃபிஃப்டீன் டேஸா மழை இல்லைல்ல.
தரை
ம் சூடெல்லாம் கிளம்பி இருக்கும்,
தரையில இருந்த சூடெல்லாம் மேல போயிடும், கிளம்பி இருக்கும்.
நேற்று கேண்டியில ஃப்ளட்ஸ் ஆனே,
கேண்டில பிளக்ஸ் தான். ஆனா நாங்க வர்ற நேரம் இன்னும் இருக்கல.
ஒண்ணுமே இல்லை.
அது சும்மா அந்த நிமிஷத்துல கிளியர் ஆயிடுச்சு. அது
அது ஓடிட்டு இருக்கும்.
நாங்க கேண்டீன்ல தான் வந்தோம்.
ம்
எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ட்ரெயின்ல போறீங்களா, எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
அது எங்க அந்த ட்ரெயின் வேற பாதாளத்துக்கு மேல போகுமே. ஐயோயோ எனக்கு பயமா இருக்கும் அந்த ட்ரெயின் அந்த இடம் கிராஸ் பண்ணும்போது மட்டும்.
சரியான மாதிரி அந்த நேரமெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்க
நீங்க இருட்டுல தானே வந்து ஒன்றும் தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு.
ம்
ஒண்ணுமே தெரியல எங்களுக்கு.
ஆனா வர்ற வழியில மழை வந்துச்சா?
வர்ற வழியில மழை இல்ல,
மழை இல்லை, லேசா மழைன்னு அது அது பெய்யறமா.
மழைன்னு சொல்ல, அதாவது தூறல் கூட இல்ல, அது
ம்
குளிர் காத்து மட்டும் இருந்துச்சு.
ம்
நல்லா இருந்தது. ஆனா
லைட்டா இருந்தது, பனி விழுகிற மாதிரி சும்மா இது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
நான் அந்த வாழை மரத்துல எல்லாம் தண்ணி சொட்டுறதை பார்த்து தான் மழை பெய்யுதுன்னு நினச்சிக்கிட்டேன்.
ம்
அது மழை இல்ல, அது அந்த இது சும்மா துளி விழுகுது.
வரும்போது பா ரோட்ல.
நாமெல்லாம்
ம்
நல்லா க்ளீன் பண்ணுங்க போடுறோம்.
இந்த இது ஏதோ செய்ய போறியாம்மா?
நான் க்ளீன் பண்றேன்.
ஆ இது காட்டுங்க அத்தை, இங்கே பாருங்க.
என்ன இது?
கொழும்புலேருந்து எடுத்துட்டு வந்தாங்க அத்தை வீட்டிலேருந்து.
கொழுமிச்சையா?
இது வந்து இல்லை இல்லை
இல்ல இல்ல, நார்த்தங்கா
குண்டு கொழுமிச்சை,
பெரிய பெரிய வருஷம்
நார்த்தங்கா நார்த்தங்கா நார்த்தங்கானும் சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல.
நார்த்தங்கான்னு நினைக்கிறோம், எங்களுக்கு தெரியல.
பாருங்க, உங்களுக்குலாம் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
நார்த்தங்கா, கடாரங்கா,
இது நார்த்தங்காவா?
காபரங்கா.
ஊறுகாய் போடலாமா, ஜூஸ் போடலாமா? இங்க ஸ்ரீலங்கா
கபரங்காவா
இங்க டேஸ்ட் பண்ணிப்பா.
மேல பாருங்க, ஒரு மாதிரி இதுவா இருக்கு.
ஆ, அது வந்து நார்த்தங்காய் தான் அப்படி இருக்கும்.
சம்மந்தமே இல்லாத பேரு.
ம்
ஆனா எனக்கு தெரியல. ஆனா செக் டெஸ்ட் பண்ணுவோமா நினைக்கிறேன்.
வெட்டி வெட்டி பாரு, எப்படி புளிக்குதா கசக்குதா நின்று.
இல்ல வேக வைக்கணும்,
புளிக்குது புளிக்குது.
புளிக்குதா கசக்குதா?
புளிக்கும் இல்லது கசக்கும். குச்சியெல்லாம் எடுத்துட்டோம்.
இது என்ன கீரை?
வெட்டி பார்க்கலாம் உள்ள எப்படி இருக்குன்னு. சாத்துக்குடி மாதிரி வெட்டுறேன்.
சாத்துக்குடி மாதிரி தான் இருக்கு.
ம் உள்ள கலரை காணுமே, மஞ்சளாக தான் இருக்கு.
புளிஞ்சு பாரு,
ம் அவ்வளோ ஒன்றும் புளி, பயங்கரமான புளியெல்லாம் இல்லை, லைட்டாக இனிக்குது.
இனிப்பு இருக்க. இப்போ ஜூஸ் போடலாம்னு நினைக்கிறேன். இதுல
ம் நல்லா தான் இருக்கு.
ம் நல்லா
கையில புரியல அது.
கை கையில புளியல. சூப்பரா வருதே.
பா நிறைய வருது,
ஏய், நிறைய ஜூஸ் வருதுப்பா.
தண்ணி மாதிரி ஊத்துது. பாடி இன்னைக்கு எங்களோட மிக்சி இதுதான், கரண்ட் இல்லாதனால.
குனி குனிச்சு வைப்பா.
இன்னொரு வெட்டி, இன்னொரு வெட்டி.
வெளியே போது சொல்லணும்.
மாவன செத்தடி நீ.
பாத்தீங்களா?
இந்தாங்க
தெரியல அந்த ஜூஸ் போறது. கையை தொட சொல்லுங்க, கையை திரும்ப வேண்டாம்னு சொல்லுங்க. மறக்க
ம்
இப்ப
சுகர் சிரப் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ தான் ஈஸியாக கரையும். இப்போ இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு ஜூஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிக்கும் தானே அது, தண்ணியும் கலந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. இப்போது ஊற்றுவோம். எப்படி இருக்குதுன்னு குடிச்சு பார்த்துட்டு வேணும்னா கலப்போம். கலந்துருவோமா?
ஸ்பூன் எடுத்துட்டு ஸ்பூன்
ஓகே,
ஸ்பூன்
கலக் கலக். ஓகே, குடிப்போமா? பாருங்க. ம், கரெக்டாக இருக்குது இப்போ.
ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி தான் இருக்குல்ல?
ஆமாம்,
சாத்துக்குடி, ஆரஞ்சு சாத்துக்குடி.
சாத்துக்குடி அது கொஞ்சம் இன்னும் வாசனையாக இருக்கும்.
ம்
இது வித்தியாசமான ஒரு ஸ்மெல்.
ஜெமியோட கிளாஸ் பெருசா இருக்கு.
ஜூஸை குடிச்சிட்டு காஃபி பழம் எடுத்தோம்ல நேற்று, அதை இடிக்கிறதுக்கு தோட்டத்துக்கு போயிட்டோம்.
இங்கே பாருங்க, ஒரு பழைய காலத்து பொருள் ஒன்று வச்சிருக்கிறோம். இந்த பங்களால இருக்குது. ரொம்ப ஒரு பழைய காலத்து உலக்கை, உரல் உலக்கை இருக்குது. இப்போ ஜெமிதா
ஜெமி தான் உலக்கையா?
இந்த காஃபி பழம் நேற்று எடுத்தோம்ல, காஃபி பழம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடித்து அந்த தோலை எடுக்கணும்ல, அந்த வேலை தான் நடக்குது இப்போ. இப்போ போட போவேன் சரியா? போட்டுட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை சீட் மட்டும் எடுத்துருவோம். ஜெமி கொஞ்சம் கொஞ்சமா இடிக்க முடியுமா? அப்புறம் நான் கொஞ்சம் இடிக்கிறேன். அரிசி குத்தும் காமங்களே, அந்த பாட்டு தெரியுமா ஜெமி? தெரியாது.
பறக்குது.
அது பறக்கட்டும். இடிக்கும் போது லைட்டா இடி, சீடு இதுவாக கூடாது, சதை மட்டும் தான் வரணும். நான் கொஞ்சம் இடிச்சு பாக்குறேன். இதுதான் முதல் வாட்டி. இது வந்து அத்தை சொன்னாங்க, பழைய காலத்துல அரிசி மாவு இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களாம். பச்சரிசியை வாங்கி கழுவி காய வச்சுட்டு இதுல போட்டு இடிச்சு ஒரு மாசத்துக்கு தேவையான அரிசி மாவை எடுத்து வச்சுப்பாங்களாம். நல்லா வாசனையா இருக்குமா. அவ்வளவுதான், கடைசி பேட்ச் போட்டு விட்டுடலாம் எல்லாத்தையும் மொத்தமா இடிச்சிடலாம்.
ஓ, ஒண்ணு மாட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா, இதை உலக்க வந்து பழைய காலத்துல அரிசி மாவு இடிக்க யூஸ் பண்ணுவாங்களாம். அத்தை சொன்னாங்க, நிறைய பச்சரிசி வாங்கி கழுவிட்டு காய போட்டு இடிச்சு அந்த அரிசி மாவு நல்லா இடிச்சு சலிச்சு வறுத்து ஒரு மாசத்துக்கு எடுத்து வச்சுப்பாங்களாம்.
ம்ஹும். ஆஹா.
வாசனையா இருக்குமா புட்டு இடியாப்பம்.
மாவை மாவு அரைப்பாங்களே அதுல.
இதுல இடிச்சு மாவு எடுப்பாங்களாம்.
இதுல மாவு
ம்.
இடிச்சுதான் மாவு அந்த காலத்துல எல்லாம் எங்க போய் அரைச்சிட்டு வருவாங்க, அப்படி வந்து இடிச்சு எடுத்து வைப்பாங்களாம். நல்லா இருக்குமா வா.
நம்ம ஒருத்தன் ட்ரை பண்ணுவோமா?
புட்டு புட்டு இடியாப்பம் ஆஹ் அது செய்வாங்க.
இடிச்சு பலகாரம் செய்வாங்க.
புட்டு இடியாப்பம்லாம் அவ்வளவு வாசனையா இருக்குமா
ம்
சொல்லுவாங்க. அப்பல இருந்து இருக்குதுமா இது. அப்பனா பாருங்க எவ்வளவு சுவையா இருக்கும். இப்போ பாக்கெட்ல ரெடிமேட் வாங்கி நம்ம செய்யறோம். இதெல்லாம் வந்து அப்படியே சுத்தமா இடிச்சு செஞ்சோன்னா வாசனையா.
நம்ம ஒருத்தர் ட்ரை பண்ணி பார்ப்போமா? அரிசி வறுத்து என்ன ஜெமி இடிக்க முடியுமா
ஓ, இடிப்பாங்களே நம்ம இருந்தால.
ம்.
உன்னால?
இதெல்லாம் இடி புஷ்பாலாம் இடிச்சு கொடுக்கும்.
இடிச்சிருக்கியா?
நம்ம இந்த இதெல்லாம் செய்வோம், பலகாரம் செய்வோமே, அப்ப இதுலதான் இடிச்சு செய்வாங்க.
அப்ப ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஆ ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஓ செய்யலாமே. சதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு காஃபி கொட்டையை மட்டும் எடுத்துட வேண்டியது.
இப்போ தண்ணி ஊற்றி தான் பொரிக்கணுமா? அதை பிரிக்கணுமா? அதை
அலசி கழுவிடலாமே. இந்த இதுக்கு
ச சதையை முதல்ல பிரிக்கணுமா, தண்ணியில் ஊற்றி தான் பிரிக்கணுமா?
தண்ணியில போட்டும் கழுவலாம். கழுவிட்டு காய போட்டுடலாம் வெயில்ல. அதுக்கப்புறம் இது காஞ்சதுக்கு அப்புறம் கடாயில போட்டு லைட்டா வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறம் அந்த மேல பட்டாணி தோல் மாதிரி பிரிஞ்சு வரும். அதை நல்லா தனியா எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ப்ரௌனா வறுத்தாதான் காஃபி பவுடர் பவுடர் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எடுத்துடலாம் கையில.
ஆனால் நீ சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றி ஈஸியாக இருக்க இருக்கிறது இருக்கிறது ஈஸி இல்லை.
ஈஸி, இது வடிகட்டி வந்துடும், மேல மிதக்கும்.
ஆமாம், அது மேலே மேலே மிதக்க ஆரம்பிச்சிடுது.
ம் முட்டையை போட்டுட்டு எல்லாம் கத்திட்டு இருப்பாங்க.
கோழி சாப்பிட மாட்டேங்குது.
சும்மா கொத்திட்டு போட்டு போட்டு கழுவிட்டோம்.
இந்த காஃபி பழத்தில் வந்து ஒரு பிசு பிசுப்பு இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் போட்டு அலசி கழுவி எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வெயிலில் காய வைக்கணும்.
இதில் எடுத்து வைக்கிறேன்.
இல்லைன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும் அதில். அதனால தான் நான் போட்டு நல்லா கசக்கி அதை கழுவி எடுக்கிறேன்.
வடிகட்டணும்.
பாதி ஊற்றி
ஆமாம், இப்போ இந்த கூடையில இருந்து அந்த தோலை கீழே போட்டுருங்க. இதை மட்டும் இதில் போடுங்க. இப்போ நம்ம அலசிட்டு வந்துட்டோம். அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போச்சு. வெயில் வராது இந்த நேரத்தில். அங்கே பாருங்க மழை எப்படி இருட்டிச்சு. வீட்டுக்குள்ளேயே வச்சு தான் காய வைக்கணும் அதை.
ட்ரையர் ஒன்று வாங்கணும். அந்த இது ட்ரையர் இருந்ததுன்னா ஒரே நாளில் காய வச்சிடலாம்.
இது நம்ம டேபிளுக்கு வச்சாலே போதும்.
அது
ஃபேன் போட்டால் காஞ்சிடும்.
ஃபேன் போடுறதுக்கு கரண்ட்டும் இல்லையே.
கரண்ட் இல்லை இன்னைக்கு. பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு நாள் காயிட்டோமே. அதுக்கப்புறம் எப்போ ரெடியோ நம்ம அப்போ செஞ்சு காட்டுவோம். இது வந்து அப்பப்போ செய்ய முடியாது, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்.
இங்க பாருங்க, ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு இடிபட்டு இல்ல.
ஒன் ஒரு நாள்ல இது ஒரு நாள்ல செய்யற பொருள் இல்லை இது.
அது தனியாக வை, இடிப்பட்ட தனியாக வை. அது
இந்த கூடையிலயும் கொட்டுது சீட், அதை அப்படியே நம்ம எடுத்துடலாம்.
அது சளி கட்டுறது ஒரு அந்த சலிக்கிறது மாதிரி ஒரு செஞ்சால் கூட அது சலிக்கலாம்ல.
ஆமா ஆமா.
அவ்வளோதான் மக்களே, இந்த காஃபி கொட்டையெல்லாம் வெயிலில் காய போடணும். இந்த வீடியோ இதோட முடியுது மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.